Hello viewers, welcome to my channel Sky is the limit seven six three zero once again. இன்றைக்கி நான் மறுபடியும் உங்களை என்னுடைய channel Sky is the limit seven six three ஜீரோக்கு வரவேற்கிறேன். இப்போ நான் இன்றைக்கி பண்ண போகிறது ஊத்தப்பம். அமெரிக்காவில் ஊத்தப்பம் பண்ணுறது ரொம்ப ஈஸி. தேங்காயும் துருவி கிடச்சிடுறது, கறிகாயெல்லாம் வந்து கட் பண்ணி கொடுத்துட்றோம். அதை நம்ம பாட்டுக்கு போட்டு ஊத்தப்பத்தில் போட்டு கிடுகிடுன்னு தெளிவு பண்ணி ஈஸியாக சாப்பிட்றலாம். ஸோ இப்போ நம்ம ஊத்தப்பம் குத்த போகிறோம். ரெடிமேடாக இந்த மாதிரி பீன்ஸு, பட்டாணி, கேரட்டு, அப்புறம் வந்து சோளம் எல்லாத்தையும் போட்டு கட் பண்ணி கொடுத்துட்றோம் இந்த ஊரில். அது எல்லாத்தையும் போட்டு இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துட்டேன். கொஞ்சம் மசிச்சுன்னா நிஞ்சான்னு ஏதோ ஒரு மிஷின் இருக்குது, அதில் போட்டு அடித்தா இந்த மாதிரி வந்துடுறது பவுடராக. இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் கலருக்கு காஷ்மீரி மிர்ச்சி பவுடர், உப்பு. அடையில் சீரான் டேஸ்ட் பிடிச்சவா இந்த ஊத்தப்பத்துலேயும் சீரான் போட்டுக்கலாம் டேஸ்ட். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் கரமதோட போட்டு. நான் டொமேட்டோ போடுறது இல்லை, ஏன்னா அது ஒரு மாதிரி சொதக்க சொதக்கன்னு ஆகிடும், எனக்கு பிடிக்காது. அதனால டொமேட்டோ நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம். உப்பு, மஞ்சப்பொடி, மிளகா பொடி இவ்வளோதான் போட்டிருக்கேன். இதை தவிர கொஞ்சம் கொத்தமல்லி வாசனைக்கு. ஸ்டவ்வை ஹையில் வச்சுட்டு கல் காயிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். தோசை மிளகா பொடி இதை எடுத்துட்டோம்னா பொடி தோசையாட்டம் நம்ம டேஸ்ட் வரும். கல் காஞ்சிட்டான்னு ஜலத்தை தெளித்து பார்க்கலாம். இதில் உருள உருளைக்கிழங்கு சேர்த்துன்னா நம்ம நல்லா ஒரு தளிகை பண்ணி வதக்கி கூட வச்சுட்டுலாம் இந்த ஃபில்லிங்கை. பட் இது வந்து இல்லை பச்சைக்கரம், அது பச்சையாக கூட நம்ம சாப்பிடலாம். இந்த ஜலம் வந்து தெளிச்ச உடனே சத்தம் வந்துடுது. இது இட்லி மாவு. இட்லி மாவு எப்படி அரைக்கணும், என்ன பதம் எல்லாம் நான் ஏற்கனவே சொல்லி கொடுத்துட்டேன். அதே இட்லி மாவு தான்.
அதை வந்து கொஞ்சம் மொத்தமாக குத்தணும். தோசை ஈசுற மாதிரி ஈசக்கூடாது, அப்படியே தேய்க்கக்கூடாது. இந்த தோசையாட்டம் அது என்ன சொல்லுவா, ரோஸ்ட் ஆட்டம். அப்படி குத்தக்கூடாது, கொஞ்சம் மொத்தமாகவே குத்தணும்.
இதில் முதல்ல நம்ம கொஞ்சம் தோசை மிளகா பொடி தூவிப்போம், பொடி தோசைக்கு தூவிக்கிற மாதிரி. நம்மளுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தூவிக்கலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த கரமதை வச்சு நம்ம ஃபில் பண்ணிடலாம்.
ஹைலேருந்து அடுப்பை மீடியம்க்கு பண்ணிவிடுவோம். இல்லைன்னா வந்து தோசை தளிகாகும், காஞ்சி போயிடும், கரமது தளிகாகாது. அதனால மீடியம்க்கு திருப்பிடுவோம். நம்ம அடுப்பு ஹைலேருந்து சின்னதாக்கின்றலாம். ஆஸ் யூஷுவல் நம்ம எண்ணெய் குத்திக்கலாம் தளிகை பண்ணுறது. இப்படி ஒரு மூடியை போட்டு மூடிடுவோம். இந்த ஊத்தப்பத்தை நல்லா திருப்பி போட்டு ஒரு தடவை சின்ன தீயில தளிகை பண்ணி எடுத்துக்கணும். அப்படி பார்த்தீங்களா? அவ்வளோதான். அதை எடுத்து இப்படியே வச்சிட வேண்டியது. அதுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி மிளகா பொடி போடலாம், மிளகா பொடி ஸ்ப்ரெட் பண்ணியும் கரமது போடலாம், எது வேணாலும் பண்ணலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் எண்ணெய் வச்சுட்டு மூடி போட்டு மூடிட வேண்டியது. தளிகா இருக்கு. இப்படியே ஒரு சைடு தளிகை பண்ணி கூட எடுத்து வச்சுன்றலாம். ஆனால் சில பேருக்கு பிடிக்காது. அந்த மாதிரி இருந்தால் ரெண்டு சைடும் தளிகை பண்ணலாம், ஒன்றும் ஆபத்தே இல்லை.
திருப்பி போட்ட உடனே சைடில் ஆப்பிட்டாலும் சரி, நடுவில் இருந்தாலும் சரி, அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. கொஞ்சம் தளிகான விட்டு தான் அதை நம்ம வந்து நகர்த்தணும். உள்ளுக்கு வெளிக்கு சைடுக்கு எதுக்கு கல் நடுவுக்கு எங்கேயா இருந்தாலும் உடனே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ஸ்லோ இப்போ ஸ்லைட்டாக தளிகை பண்ணிச்சே தெரியும் நம்மளுக்கு ரெடி ஆச்சா இல்லையான்ட்டு. கீழே இன்னும் அப்படியே ஒட்டிக்கிறதுன்னா நம்ம இன்னும் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணி தான் அப்புறம் திருப்பணும்.
இந்த மாதிரி கொஞ்சம் போகிற கீழே அடியில் ஒட்டிகிட்டு இருந்தால் அதை இப்படி எடுத்து போட்டுன்ற வேண்டியதுதான். கொஞ்சம் தோசை மிளகா பொடி வேணும்னா நம்ம கருவேப்பிலை பொடி கூட டேஸ்ட்டுக்கு தரு தூவிக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி நம்ம இதே கரமத்தில் ஏற்கனவே பிசைஞ்சு போட்டாச்சு பிசிறி. ஸோ இதை போட்டு மூடி.
நீங்கள் இதில் பன்னீர் கூட கிரேட் பண்ணி போட்டுக்கலாம். இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா உங்களுக்கு பன்னீர் கூட கிரேட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த தளியாகட்டும். இது வரைக்கும் நம்ம தோசை எடுத்துக்கோவா.
இன்னும் அவன் எங்க போனான் சுப்பையா?
ஊத்தப்பம் அவ எடுத்துன்னு போயாச்சு. ஓ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டா.
ஷேக் பவுடர் ஒன்று எனக்கு ஷேக் பவுடர்.
மிக்சட் வெஜிடபிள் ஊத்தப்பம், தொட்டுக்க தேங்காய் சட்னி
இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் மேற்கொண்டு லைக் கமெண்ட் பண்ணுங்கோ, பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கோ.
பண்ணுங்கோ.
அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கோ, அதை நான் வந்து உங்களுக்கு போடுறேன். என்னோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வரணும்னா நீங்கள் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. அடுத்த ஐட்டம் வந்து நான் போடச்சே உங்களுக்கு கட்டாயமாக நோட்டிஃபிகேஷன் வரும்.